வணக்கம். நம்ம சேனலில் இது வரைக்கும் கரியர் சார்ந்த, தொழில் சார்ந்த, பிஸ்னஸ் சார்ந்த அல்லது வேலை சார்ந்த நிறைய கண்டென்ட்டை தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். திருமணம் சார்ந்த, உறவுகள் சார்ந்த கண்டென்ட்டை ரொம்ப கம்மியாக தான் பார்த்தோம். இது இல்லாமல் நம்ம விவசாயம் அப்படிங்கிற ஒரு துறையில் ஜோதிடத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் வழிகாட்டலாம் அப்படிங்கிற ஆய்வில் இறங்கி அது சக்ஸஸ்ஃபுல்லாக வேறு ஒரு சேனலில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கரியர், விவசாயம் இந்த ரெண்டு தான் நம்ம இது நாள் வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இருந்து மூணாவதாக உடல் நலம், மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து ஆய்வு செஞ்சு அதை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இனிமேல் நம்ம சேனலில் உடல் நலம் சார்ந்த ஒவ்வொரு ராசி, லக்னம் இல்லைன்னா ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி நோய் வரும், அதை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, எந்த காலத்தில் வரும், அது எப்போ தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளோட முயற்சி மூலயமா எப்படியெல்லாம் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட்டை இனிமே நம்ம சேனலில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போது இந்த வீடியோவில் மேச லக்னம், மேச ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி நோய்கள் வரும், அதை எப்படியெல்லாம் தவிர்த்துக்கலாம், இல்லைன்னா நோய் வந்ததை எப்படியெல்லாம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மேச ராசிக்காரங்களுக்கு வெப்பம் சார்ந்த, ஹீட்டு சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். அவங்களுக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நோய் பெருசாகும். அந்த ஏதாவது ஒரு கிருமி தொற்று இருக்குது, இல்லை ஏதோ ஒரு புண்ணு இருக்குது, இல்லைன்னா பாடி ஃபங்க்ஷனில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா வெப்பம் அதிகமாகிறதுனால தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக வரும். ஸோ இவங்களுக்கு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, அவங்க முதல்ல ஹீட்டை எப்படி கையாளணும், எப்படி முறைப்படி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே அதிகப்படியான நோய்கள் வர்றதை தவிர்த்துக்கலாம். நம்ம இதில் குறிப்பிட்ட நோயை மட்டும் சொல்கிறதுக்கு இல்லை, தலையில் ஏற்படுற, முகத்தில் ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த வெப்பத்தையே காரணமாக எடுத்துக்கலாம். அதாவது ஒரு தலைவலியாக இருக்கட்டும், இல்லை ஹேர் ஃபாலாக இருக்கட்டும், வழுக்கையாக இருக்கட்டும், மூளை நரம்புகளில் ஏற்படுற பிரச்சனையாக இருக்கட்டும், தலை வீக்கமாக இருக்கட்டும், இல்லை கண்ணில் எரிச்சல் இருக்கட்டும், நெத்தியில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கட்டும், எந்த விதமான தலை சார்ந்த பிரச்சனை அதோட ஜீரணம் சார்ந்த, ஜீரணமும் வெப்பம் சார்ந்த ஒரு தொடர்பு தான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி இதெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னா ஹீட்டை முறையாக கையாள கற்றுக்கணும். இவங்களுக்கு பேசிக்காகவே உடம்போட ஹீட்டு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல ஹீட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஹீட்டை கூல் பண்ணுறதுக்கான நீர்மம் உடம்புல எப்போவுமே வேறு வேறு பாகங்கள்லேருந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஹீட்டை கூல் பண்ணுறதுக்கு சுரந்த திரவங்கள் எல்லாமே கபமாக, அதாவது நீர்மமாக, கழிவாக, கோழையாக வயிற்றுலையோ நுரையீரலையோ தங்கிக்கிட்டு இருக்கும். ஸோ இவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். ஏதாவது ஒரு தண்ணீர் எடுத்து தலையில் ஊற்றினாலோ, அல்லது ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலோ, இல்லை கூலிங் வாட்டர் சாப்பிட்டாலோ, இல்லை புது இடத்துல போய் தண்ணி சாப்பிட்டாலோ உடனே சளி பிடிக்கும். எதனால அப்படின்னா நம்ம உடம்பை கூல் பண்ணுறதுக்கு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை எடுக்கும்போது அந்த கூலிங்கான ஒரு பொருளை ஹீட் பண்ணுறதுக்கும் பாடி இன்னும் ஹீட் ஆகும். ஸோ அந்த ஹீட்டுனால உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த நீர்மம் கபம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுற ஒரு விஷயந்தான் இந்த கபம், அதாவது சளி பிடிக்கிறது. ஸோ மேச லக்னம் மேச ராசிக்காரங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சது அப்படின்னா அது தாராளமாக வரட்டும்னு விட்டுருங்க. ரொம்ப முடியலை அப்படின்னா அப்போ தான் நீங்கள் டேப்லெட்டு மருத்துவத்துக்கு போங்க. அது வரைக்கும் சளி பிடிச்சிருக்கு, ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து கபம் வந்துக்கிட்டே இருக்குது, கோலம் வந்துக்கிட்டே இருக்குன்னா வரட்டும், நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக அது வெளியேற வரைக்கும் அதை அலோவ் பண்ணுங்கள். எதுக்கு அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் பாடி ஆல்ரெடி ஹீட்டோட நேச்சரில் இருக்குது. ஹீட்டோட நேச்சரில் இருக்குன்றதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை கூல் பண்ணுற ப்ராசஸும் உடம்புக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீர்மம் சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுரக்கிற நீர்மம் கழிவாகவே உள்ளே தங்கிட்டு இருக்கும். ஸோ அது வெளியே வரும்போது அதை நீங்கள் தடுத்தீங்கன்னா இன்னும் கழிவு அங்கேயே ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுதான் பேசிக்கு. ஸோ மேச லக்னம் மேச ராசிக்காரங்க இது மாதிரி விஷயங்களை அலோவ் பண்ணிவிட்டு முடியாத பட்சத்துக்கு மருத்துவத்துக்கு போங்க. அடுத்து இவங்க உடம்பை ரொம்ப சூடாக்குற சில விஷயங்களை தவிர்க்கணும், சில உணவுகளை தவிர்க்கணும். குறிப்பாக உணவு சார்ந்த விஷயங்களில் இரவு நேரங்களில் சுட்டு சாப்பிட்ற உணவுகளை தவிர்க்கணும். எண்ணெய் பொருட்களால் செய்யப்பட்ட உணவுகளை தவிர்க்கணும். தோசை, பரோட்டா, சப்பாத்தி, இல்லைன்னா ஆயிலால் ஃப்ரை பண்ண விஷயங்கள், இது மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் விழிப்பாக இருக்கக்கூடாது. அதாவது 12 மணி 1 மணிக்கு தூங்குறது, 11 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா இரவு எவ்வளோ நேரம் நம்ம கண் விழிக்கிறோமோ அவ்வளோ நேரம் நம்ம உடம்புல ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட்டு பேலன்ஸ் ஆகி ஒரு நார்மலாக இருந்தால் தான் நம்ம ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தூங்கி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சுக்கணும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே தலை குளிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். தலை குளிக்கிற பழக்கம் அப்படின்னா பச்சை தண்ணியில் தலை ஊற்றணும். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளித்தாலும் சரி, 2 நாளுக்கு ஒரு தடவை குளித்தாலும் சரி, அது உங்களோட பழக்கத்தை பொறுத்து. பட் அடிக்கடி காலையில் எந்திரிச்சு பச்சை தண்ணியில் தலை குளிக்கணும் அப்படிங்கிற ஹேபிட்டை உருவாக்கிக்கோங்க. அது உங்களோட பாடியோட டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ உணவு, தூக்கம், குளியல், அதே மாதிரி உழைப்பு, இது எல்லாத்தையுமே ஒரு கண்ட்ரோலாக வைக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெப்பம் சார்ந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி நோய் இருந்ததுன்னா கூட அதுவும் கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வெறும் லக்னம் ராசினால் மட்டும் ஏற்படுறதில்ல, மொத்த ஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்து நோய் ஏற்படும். HDLD அதாவது ஹை டிகிரி லோ டிகிரியை பொறுத்து நோய் ஏற்படும். அப்படி இல்லைன்னா கோச்சாரத்தை பொறுத்து நோய் ஏற்படும். அப்படி இல்லைன்னா லக்னம் ராசியில் உச்ச நீச்சமாகிற கிரகங்களை பொறுத்து நோய் ஏற்படும். அது என்ன காரணத்தினால இந்த நோய் ஏற்படுதுங்கிறத பார்த்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன நடவடிக்கை ஃபுட்டு மூலயமா, லைஃப் ஸ்டைல் மூலயமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி உங்களோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் வேறு லக்னம் வேறு ராசிக்கு எப்படி வந்து நோயை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.